குக் வித் கோமாளி புகழ் மாதம்பட்டி ரங்கராஜோட இரண்டாவது திருமணம் பற்றிய விவகாரம் தான் சமூக வலைத்தளங்களில் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. தற்போது பெரும் சட்ட சிக்கலாகவும் உருவெடுத்திருக்கு. அவர் தனது முதல் மனைவியான ஸ்ருதியை முறைப்படி விவாகரத்து செய்யாமலேயே ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசல்டாவை திருமணம் செய்து கொண்டதா சொல்கிறாங்க. இதனால் வழக்கறிஞரான அவரது முதல் மனைவி கணவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க தயாராகி வராங்க அப்படின்ட்டு நிறைய தகவல்கள் வெளிவருது. இதனாலேயே மாதம்பட்டி ரங்கராஜ் கைதாகும் சூழல் கூட ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சமூக வலைதளங்களில் கடந்த சில நாளாகவே மாதம்பட்டி ரங்கராஜின் திருமணம் குறித்தான செய்திகள் தான் அதிகம் பேசப்பட்டு வருது. ஜாய் கிறிசல்டாவுடன் ரெண்டாவது திருமணமான புகைப்படங்களும் அவங்க 6 மாதம் கர்ப்பமாக இருப்பதாகவும் தெரிவித்து அடுத்தடுத்து வந்த தகவல்கள் ரங்கராஜ் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைக்குது. இந்நிலையில் இந்த விவகாரம் தற்போது குடும்ப பிரச்சனை என்பதை தாண்டி ஒரு கிரிமினல் குற்றமாக மாறும் நிலைக்கு வந்துட்டு போயிருக்குது. தற்போது வெளியான தகவல்களின்படி மாதம்பட்டி ரங்கராஜ் தனது முதல் மனைவியான ஸ்ருதியை வந்துட்டு சட்டப்படி விவாகரத்து செய்யாமலேயே ஜாய் கிறிசல்டாவை ரெண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இந்த தகவலை ஜாய் கிறிசல்டா கிட்ட அவங்க ரகசியமாக வச்சிருக்க சொன்னதாகவும், ஆனால் ஜாய் கிறிசல்டா வந்துட்டு இன்ஸ்டாகிராம் மூலமாக விஷயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததுனால இப்போ அவருக்கு ஏகப்பட்ட சிக்கல் வந்திருக்கு. இந்து திருமண சட்டப்படி முதல் மனைவி உயிரோட இருக்கும்போது அவரை விவாகரத்து செய்யாமல் இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறது வந்துட்டு சட்டவிரோதமான ஒரு செயல்தான். மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய முதல் மனைவியான ஸ்ருதி ஒரு தொழில்முறை வழக்கறிஞர். இவர்களுக்கு 2 ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. கடந்த ஏப்ரல் மாதத்தில் கூட ஸ்ருதி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் தனது 2 மகன்களுடன் இருக்கும் குடும்ப புகைப்படத்தை பகிர்ந்து எனது உலகம் எனது 3 குழந்தைகள் என்று நெகிழ்ச்சியுடன் பதிவிட்டிருந்தார். அப்போதே விவாகரத்து செய்ய உள்ளனர் என்று தகவல் வெளியான நிலையில் அவர்கள் பிரியவில்லை என்பதை காட்டியது. இந்த சூழலில் ரங்கராஜின் இரண்டாவது திருமண செய்தி ஸ்ருதிக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தனது கணவர் விவாகரத்து செய்யாமலேயே மறுமணம் செய்து கொண்டதால் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க ஸ்ருதி தயாராகி வராங்க. அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் இப்படி சொல்லிட்டும் இருக்காங்க. அவர் ஒரு வழக்கறிஞர் என்பதால் இந்த வழக்கை அவர் தீவிரமாக அணுகுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விவாகரத்து பெறாமல் இரண்டாவது திருமணம் செய்த கணவர் மீது மனைவி புகார் அளித்தால் இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 494 கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த சர்ச்சை குறித்து ரங்கராஜ் தரப்பிலிருந்தும் எந்த ஒரு விளக்கமும் இதுவரைக்கும் தரவில்லை. ஸ்ருதி தரப்பிலிருந்தும் எந்த ஒரு விளக்கமும் இதுவரைக்கும் வந்ததில்லை. ஸோ இது என்ன நடக்குது அடுத்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.